எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட உடனே ஒன்று காமிக்க போகிறேன். அது என்னன்னு பாருங்கள்.
காற்று உங்கள் ஊர்லேயும் பலமாக அடிக்குதா மக்களே? நல்லா இங்கே சரியாக அந்த காற்று அடிக்கிறதுனால தான் அந்த மைக் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
பாருங்கள் மகளே, இது வந்து தூசு அடைஞ்சு பழுதடைஞ்சு கிடக்கிறதுன்னு பார்க்கக்கூடாது. இது வந்து 11 வருஷமாக நான் பயன்படுத்தினது. 7-8 வருஷம் முன்னாடி கரண்ட் இல்லாதப்ப 11 வருஷம். இது வந்து அரிக்கன் இதுக்கு பேர். இதில் மண்ணெண்ணெயை ஊற்றி வச்சுட்டா எங்கே போனாலும் இதுதான் நமக்கு கையில் விளக்கு. இப்போ காலகட்டத்தில் ஒரு மணி நேரம் கரண்ட் இல்லைன்னா மக்களால் யாரும் ஒன்றும் பண்ண முடியல. ஃபோன் சார்ஜ் இல்லை, வீட்டில் குடிக்க தண்ணி இல்லை அப்படிங்கிறோம்.
தொடர்ந்து எத்தனை வருஷம் நம்ம வீட்டில் கரண்ட்டு கிடையாது?
11 ஆண்டு.
11 ஆண்டுகளுங்க. நான் வந்து 6வது படிக்கிறப்ப ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து காலேஜ் 3 வருஷம் முடித்த பிறகும் அதுக்கப்புறமும் ஒரு வருஷம் கரண்ட் கிடையாது. 11 ஆண்டுகள் கரண்ட் இல்லாதப்ப இதுதான்.
இதை தான் பயன்படுத்திக்கிட்டோம்.
இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிக்கன் விளக்கு.
அரிக்கன்.
இதில் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி வச்சுட்டா இது பண்ணும்.
இது வந்து எண்ணெய் போடுறது. இதை வந்து கூட வச்சுக்கலாம், குறைச்சி வச்சுக்கலாம்.
எல்லாமே இதுதான். எங்கே போனாலும் கை தனியாக தூக்கிட்டு போகலாம். இது வந்து எங்களுக்கு
இப்போ வந்து எல்லா சார்ஜ் லைட்டு, மின் விளக்கு, என்ன லைட்டெல்லாம் சொல்கிறேன்.
அப்பயும் சார்ஜ் லைட்டு எல்லாம் இருக்கும். ஏதாவது 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்கி வச்சுருப்போம். 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கெல்லாம் அது நிற்காது.
அது இது நிற்கிற நேரம் நிற்காது.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் சார்ஜர் போட, ஃபோனுக்கு சார்ஜர் போடவே இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போவோம். இதெல்லாம் வந்து கை லைட்டுக்கெல்லாம் போடுறதான்ட்டு இந்த அரிக்கன் விளக்கு வந்து தாத்தா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது அவர்கிட்டேருந்து நாங்கள் வாங்கி இதை தான் ஒரு 11 ஆண்டுகள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்து +2 ஃபெயில் ஆகிட்டேன்னு எல்லாம் யதார்த்தமாக சொல்லுவாங்க. +2ல் ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டேன்னு. அது ஃபெயில் ஆகிறதுக்கு காரணமே நம்ம வீட்டில் தொடர்ந்து 11 ஆண்டுகள் கரண்ட் இல்லாததான் காரணம். என்னப்பா
நீ படிக்க வச்ச ஒன்று ஹாஸ்டலில் தானே படிக்க வச்சேன், அங்கே கரண்ட் இல்லை, அங்கேயும் இதே மாதிரி அரிக்கன் வச்சுருந்தாங்க.
அப்படி இல்லை சார்,
நீ ஃபெயில் ஆனதுக்கு இது காரணம் சொல்லாத. நான் என்னமா இருந்தா தான் நான் மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீ இந்த படிப்பு காரணத்தை கூட அதில் குறுக்க விடாத. அரிக்கனை வச்சு ஹாஸ்டலில் படித்தவனுக்கு கரண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அங்கே கரண்ட் இல்லாமல் அரிக்கனை வச்சிருந்த ஹாஸ்டலு
இல்லை அங்கெல்லாம் இல்லை வந்து அதான் மக்களே, இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொன்றும் என்னென்னு அப்பா சொல்லுவார். இந்த அரிக்கனில் உள்ள ஸ்பாட்ஸ் நேம்லாம் என்னென்னு சொல்லுவார்.
பாரு.
எப்படி இயங்கு வந்துன்னு பாருங்க.
இது வந்து எப்படி பயன்படுத்தினேன் எப்படிங்கிறதான் காட்ட போகிறேன். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதான் டேங்கு. இது வழியா இது வந்து மூடி மண்ணெண்ணெய் போட்டுக்கிறது. இது வந்து கூட்டி திருச்சியில் கூட வைக்கணும், குறைச்சி வைக்கணுங்கிறது. அடுத்தது இந்த பில்லு இருக்குது பார்த்தியா, இது வந்து ஏற்றுறது. இந்த பாரு, இப்படி தூக்கிட்டா கீழே வந்து தெரியும். இதில் ஏற்றிட்டு திருப்பி இதை தூக்கி விட்டுருணுங்க, முடிஞ்சிருது.
அது எதுக்கு கண்ணாடி?
அடுத்தபடி கண்ணாடியா, அந்த கண்ணாடி அழுக்கா இருக்குன்னு அந்த கண்ணாடியை துடைக்கணும்னா இந்த பாரு, இதை இப்படி பிடிச்சிக்கிட்டோம்.
இப்படி சாத்தி இப்படி எடுத்துக்கிறது. இதுலேருந்து துண்டா கண்ணாடி எடுத்து தொடச்சிக்கலாம்.
ஏன் கண்ணாடியை துடைக்கணும்?
அப்புறம் அது கறி அண்டி போகும், வெளிச்சம் தெரியாது. தொடச்சிக்க நான் அன்னைக்கு தொடச்சிக்கிட்டா கிளியராக விளக்கு மாதிரி நல்லா பளிச்சுன்னு தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் துரு பிடிச்சிருக்கு, அதனால கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் எவ்வளோ காற்று மழை அடித்தாலும் சரி, ஏற்றி ஒரு இடத்துல மாட்டி வச்சுட்டு அது பாட்டி எரிஞ்சிருக்கும். இப்போ மாதிரி கரண்ட் மாதிரி பொக்கெல்லாம் நிற்கலாம் நிற்காது. எண்ணெய் இல்லைனாலும் திடீர்னு நிற்காது, குறைச்சலாக எரியும். அப்போ போய் நம்ம எண்ணெய் இல்லை அப்படின்னு ஊற்றி விட்டோம்னா அப்புறம் மறுபடி பளிச்சுன்னு அப்புறம் எரிய ஆரம்பிச்சிடும்.
அதான் மக்களே, இந்த அரிக்கன் விளக்கு தான் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு
11 வருஷம் தொடர்ந்து ஒரு ஓட்டு வீட்டில் இருக்கும்போது இதை தான் நான் பயன்படுத்தினேன்.
அது இன்னொரு விளக்கு இருக்கும், அது நைட்டில் அணைச்சி வச்சிரும். இதுதான் அப்படியே அளவுக்கு.
இது வந்து காற்று அடித்தாலும் அவியாது,
அதனால் என்ன பண்ணுவோம்னா இதை வந்து சுருக்கி, அதாவது அளவை குறைச்சி வச்சுட்டு வீட்டில் வச்சிருவோம். அது விடியற ஃபுல்லாக இருக்கும். என்னப்பா ஒவ்வொரு நாளில் என்ன பண்ணுவோம், விடிஞ்சும் பகலில் வெளிச்சு அடுத்த நாள் நைட்டு எரிஞ்சிட்டு இருக்கோம்.
விடிய விடிய எரிஞ்சிட்டு இருக்கும். நல்லா விடிஞ்சு போச்சுனாக்கா இது எரிய தெரியாது.
அப்போ தான் தெரியும், மண்ணெண்ணையே கிடைக்க மாட்டேது, இது நைட்டு பகல் ஃபுல்லாக எரிஞ்சிருக்குன்னு. தொடர்ந்து 11 ஆண்டுகள் கரண்ட் இல்லாதப்பெல்லாம் அப்பா அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை 3 பேர்த்தையுமே வந்து ஹாஸ்டலில் சேர்த்துவிட்டு இவங்க மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. நம்ம லீவுக்கு வருவோம், இல்லைனா ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு வருவோம்ல, அப்போ மட்டும்தான் வீட்டில் தங்குவோம்.
அப்பயே ஒரு காண்டா விளக்கு அதை வீட்டில் வச்சுட்டு ஒரு மாடு கன்று கட்டணும்னா அதை கையில் எடுத்து போடுவேன். அங்கே அந்த காண்டா விளக்கு காற்று நின்று போதா அரிக்கம் எடுத்துகிட்டு போய் தான் வீட்டில் வச்சேன் தெரியும். அண்ணாவிலே அம்மா பாட்டு செவந்து கட்டில் குந்திருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்களா இருந்ததுன்னா
அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடி வீடு நம்ம கட்டிட்டோம், சும்மா ஒட்டு வீடு கொஞ்சம் காங்கிரீட் வீடு போட்டதுனால இந்த விளக்கை பயன்படுத்த முடியலன்னாப்பா.
பயன்படுத்தலாம், அதுக்கு என்ன கிடைக்கல. இப்போ
மண்ணெண்ணையும் கிடைக்கல. இதெல்லாம் வந்து இப்போ ஓரம் கட்டி கொட்டாயில் வந்து ஓரமாக இருக்கு.
யாவுக்கு செட்டியாக வச்சுருக்கேன். ஆனால் நான் இறக்குற அன்னைக்கு என் பின்னாடி வரணும். விளக்கு கொளுத்தி வச்சு அன்னைக்கு ஏதாவது மண்ணெண்ணெய் எங்கேனாலும் வாங்கி இந்த அரிக்கணும் கூட கொண்டாந்து அங்கே எரி விட்டுட்டு வரணும். எரிஞ்சிட்டே இருக்கும். காலையில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதெல்லாம் ஏன் சொல்கிறேன் இப்போ நல்ல நேரத்தில். ஸோ அதான் மக்களே, 11 ஆண்டுகள் கரண்ட் இல்லாமல் நாங்கள் இருந்தப்ப இந்த இதை பொய் சொல்கிறீங்கன்னு நினைப்பீங்க.
ஆனால் இது வந்து
ஊரில் உள்ளவங்களை கேட்டாலே தெரியும் 11 ஆண்டுகள் கரண்ட். ஆமாம், அவங்களுக்கே தெரியும். பழைய வீட்டில் கரண்ட் இருந்தது, ஆனால் நாங்கள் அங்கே இல்லாமல் இன்னொரு இடத்துல போய் வீடு கட்டிட்டு அங்கே இருந்தோம் 10 ஆண்டு 11 ஆண்டு.
கரண்ட்,
ரொம்ப கஷ்டம்னா பார்ப்பலாம் கரண்ட். ஆனால்
ஆனால் இது வந்து இந்த நம்ம கரண்ட் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இப்பெல்லாம் வச்சா அப்புறம் இதை வந்து மாட்டு வண்டியெல்லாம் கட்டிக்கிட்டு தூர பயணம் போகும்போது மாட்டு வண்டியில் கீழே மாதிரி அரிக்கனை கட்டிக்கிட்டு போகணும் வெளிச்சத்தில். ஏன்னா அப்பதான் வண்டி வருதுங்கிறது அங்கே வீட்டில் வரவங்களுக்கு தெரியும்னு சொல்லி கட்டிட்டு போகணும். அரிக்கை இல்லாமல் போனாக்கா மாட்டு வண்டி விட மாட்டாங்க. எங்கே வெளிச்சம்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹாஸ்டல் படிக்கிறப்பையும் சரி, இப்போ புது வீட்டில் இருக்கிறப்பையும் சரி, ஒரு ஃபேன் ஓடலன்னா நம்மளால் இருக்க முடியாதுங்கிற வேலையே இல்லை. நாங்களாம் ஒரு 11 ஆண்டுகள் கரண்ட்டு எதுவுமே இல்லாமல் இருப்போமா. அப்போ வந்து அதுலேயே பழகுனனால இப்போ கூட வீட்டில் ஃபேன் இல்லை, என்னடா ஒரு காற்று இல்லைன்னு மற்றவங்க சொல்கிற இதெல்லாம் சொல்லுவோம்ல, ஃபேன் இல்லாமல் உட்கார முடியல, அந்த நிலைமைக்கே நாங்கள் இருக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் எல்லாத்தையும் இப்போ அனுபவிச்சாச்சு என்னப்பா, அதில் இருந்து பழகிட்டதுனால எங்களுக்கு அதெல்லாம்
ஆமாம் ஆமாம், நீ பூரா தெரிஞ்சுக்காது. 2 நாளைக்கு கரண்ட் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது நமக்கெல்லாம்.
என்ன இந்த ஃபோனு இப்போ ஆண்ட்ராய்டு வந்ததுனால தான் கரண்ட் வேணும்னு யூஸ் பண்ணணுமே மொபைல்.
அதுவும் ஒன்னாட்டம் போன அடிக்கடி நோண்டுற ஆளுக்கு தான். எனக்கெல்லாம் 3 நாளைக்கு ஓடி சார்ஜ் போட்டால் போதும். ஏதோ ஒரு கால் வந்தால் பேச போகிறோம், இல்லை செவனு கிடக்கும்.
ஆமாம் மக்களே, ஸோ இந்த அரிக்கன் விளக்கு எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அதனால தான் உங்கள்கிட்ட காட்டலான்னு காட்டணும்.
ஆனால் யார் விட்டாலும் இருந்ததுன்னா இதை சீக்கிரம் தொலைச்சி விடாதீங்க, வச்சிருங்க, வீட்டில் இருக்கட்டும்.
நல்ல ஒரு பொருள் தான்.
இதை வச்சு கூட பின்னாடி ஒரு காலத்தில் யாரோ
இதில் பெட்ரோல் ஊற்றி திரி போடலாமா?
பெட்ரோல் ஊற்றி நீ கொளுத்துறதுல நம்மளை பிடிச்சிக்கும். பெட்ரோல்லாம் ஊற்ற முடியாது. ஆனால் டீசல் போட்டுக்கலாம், கொஞ்சம் டீசல் போட்டு எரியும்.
டீசலும் அதே மாதிரி தான்.
டீசல் கம்மலாக எரியும், பெட்ரோல்லாம் கொளுத்த முடியாது.
டீசலும் அடித்தாலும் அடிச்சு, அது எனக்கு தெரியல என்னன்னு.
நான் ஒரு டைம் போட்டிருக்கேன். அதில் மண்ணெண்ணெய் கிடைக்காத கடைசியிலாம் கொஞ்சம் போட்டிருக்கேன், எரிஞ்சிருக்கு. ஆனால் மண்ணெண்ணெய் மாதிரி எரியாது, கம்மலாக எரியும்.
தெரியல என்னன்னு. ஸோ அதான் மக்களே காட்டிட்டோம் எங்கள் வீட்டோட
அருமை பெருமை எல்லாம் இந்த விளக்கோடியே இருந்ததுன்னா
இந்த விளக்கு சேரும். எத்தனையோ நாள், ஒரு நாளைக்கே நம்ம கரண்ட் இல்லைன்னா அந்தானே பிடிச்சிட்டு போவோம். 11 வருஷம் இதை எத்தனை தடவை மாட்டி அங்கே மாட்டி இங்கே மாட்டி எங்கே மூலையில் முடுக்கையில் எல்லா இடத்துலையும் இருந்திருக்கோம்.
அடுத்த வீட்டில் சார்ஜ் போட்டுவோம் போனேன், அங்கேருந்து வீட்டில் போக பயந்து இந்த அறிக்கை எடுத்து போயிட்டு அந்த சார்ஜை எடுத்துகிட்டு வர்றது.
ஆமாம், அப்படியெல்லாம் இருந்த அந்த விளக்கு இன்னைக்கு ஓரங்கட்டி இருக்கிறது ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது.
இதே தூக்கி எறியாமல் வச்சுக்கிறது பெருசு.
ஆமாம்
அங்கேருந்து இங்கே இப்போ இது 5வது இடத்துல வந்து நிற்கிது.
மக்களே, இதைத்தான் நாங்கள் உங்கள்கிட்ட காட்டணும்னு ஆசைப்பட்டோம். அப்பாவும் காலையில் எதை எதையோ வீடியோ போகிறேன், நம்மள்கிட்ட இருந்ததை காட்டணுண்டான்னு சொன்னார். அதனால தான் நீங்கள் காட்டியிருக்கோம்.
இது வந்து நம்மளுடைய பொக்கிசம், என் பொக்கிசத்தை காட்டுறான்னு சொல்லி சொன்னேன். இதான் நமக்கு வந்து 11 வருஷம் பொக்கிஷமாக இருந்தது.
கரண்ட் இல்லாதனால. சரி மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது எங்கேருந்து அங்கேயே தானே மாட்டி வைக்கணும்.
இங்கே தான் வைக்கணும் அப்படின்னா தூக்கி சொல்லண்டியா.
சரி மக்கள்கிட்ட சொல்லு,
இதை இருந்த இடத்துல வைக்க போகிற மக்களே, இது அடுத்த இவன் தலைமுறை வரலையும் இங்கே இருக்கணும். அப்போ தான் இவன் புள்ளியோட சொல்லுவான், இதை தான் எங்கள் அப்பா வச்சு பயன்படுத்தினாரு அப்படின்னு.
சொல்லாமல் இருப்போமா? இந்த வீடியோவே சொல்லும் அவங்களுக்கு.
ஆ
சரி
வண்டி அங்கே இருந்த இடத்த வச்சுட்டு வரேன். என் பொக்கிஷத்தை எங்கே இருந்தால் அங்கேயே வச்சுட்டு வரேன்.
சரி மக்களே, நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.